அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக ஹாப்பியான vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த ஃப்ராகுக்கெலாம் வந்து எப்படி நீங்கள் வந்து ஜிப் அட்டாச் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படிங்கிறனால அந்த விஷயத்தை அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணலாங்க. இதெல்லாம் வந்து ஓல்டு கெவுன் தாங்க. இந்த குட்டீஸ்க்கெலாம் இந்த கெவுன்லாம் எடுத்தால் 1 or 2 டைம்ஸே வந்து அந்த ஜிப்பு போயிடுது, பூட்டவே முடிய மாட்டேங்குது. அதனால் அந்த கெவுனே வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக கடையில் வந்து லாங் ஜிப்புன்னு சொல்லி நம்ம கேட்டு வாங்கிக்கலாங்க. அழகாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். கொஞ்சம் நலுக்கிட்டு போகும், ஆனால் வந்து ஒரு 15 நிமிஷத்தில் வந்து பக்காவாக ஜிப்பு வச்சு நம்ம எடுத்துடலாங்க. ஒரு 3 கெவுனுக்கு வந்து ஜிப்பு வைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்கங்க. அதைத்தான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னாக காமிச்சிருந்தேன். ஃப்ராக் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, ஆனால் ஜிப்பு மட்டும்தான் போயிருச்சு. இதில் பிரித்து அந்த எடுக்கிறது தான் ஒரு வேலையாக தவிர ஜிப்பு வைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம லோக்கல் ஷாப்பில் வந்து காஜா பட்டன் கடைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து இந்த ஜிப்பு கிடைக்கும். இந்த ஜிப்பு வந்து 20 ரூபாங்க. நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு 30 ரூபா. ஒரு ஃப்ராகுக்கு வந்து நான் 50 ரூபா வாங்குவேங்க ஜிப்பு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். ஃப்ராகில் வந்து பழைய ஜிப்பு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஹிப் சைஸ் கிட்ட வந்து ஜிப்போட அட்டாச் பண்ணியிருக்கும். அதை வந்து நம்ம பிரித்து ஜிப்பை பூரா ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நியூ ஜிப்பு வந்து வச்சு அடிக்க போகிறோங்க. இப்போ பாருங்களேன், உங்களுக்கு நான் வந்து கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு துணியும் பவர் மிஷின் ஆகட்டும் மற்ற நார்மல் மிஷின் ஆகட்டும் அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு வந்து கடையில் இருக்குங்க. அந்த விஷயம் இப்போ தான் வந்து எனக்கு ஒன்று ஒன்றா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஜிப்பு வைக்கிறதுக்குனே வந்து ஜிப்பர் ஃபுட்டு அப்படிங்கிற மாதிரி கடையில் இருக்குங்க. பழனியில் வந்து எங்கேயுமே அவைலபிள் இல்லை. நான் நிறையா வீடியோஸ்லேயும் பார்த்தேன். அப்புறம் மீஷோவில் இருக்குது. ஆனால் மீஷோவில் போட்டால் வர ஒரு 15 நாள் ஆயிருங்கிறனால பல எல்லா கடையிலையுமே ரவுண்ட் அடிச்சு, ஆனால் எங்கேயுமே இல்லை. பைப்பிங் வைக்கிற ஒன் சைடு ஃபுட்டு தான் இருக்குன்னாங்க. சரி, அதிலே வந்து ஜிப்பு வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து டபுள் சைடு ஃபுட்டில் வந்து நான் ஜிப்பு வச்சு கொடுத்ததுக்கு அதுக்கு வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுங்க, ரொம்ப சிரமப்படுவேன். சரி வந்து இதுக்கு தான் ஜிப்பர் ஃபுட்டு இருக்குன்ட்டு கடையில் கேட்க போனேன், அங்கேயும் கிடைக்கல. சரின்ட்டு இப்போ ஒன் சைடு ஃபுட்டில் வந்து உங்களுக்கு நான் பைப்பிங் வச்சு காமிக்கிறேங்க. நீங்கள் இன்விசிபிளாக வைக்கிறீங்க, இல்லை இந்த மாதிரி ஒர்க்கு வந்து நான் நிறைய பார்க்க மாதிரி இருக்குது, எனக்கு ஈஸியாக தைக்கணும்னா நீங்கள் ஜிப்பர் ஃபுட்டுன்னு சொல்லி கடையில் போய் வாங்கிக்கோங்க. நான் வாங்கிட்டா கூட உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேங்க. இது வந்து அவங்க புதுசாக தைக்கும் போது வந்து கழுத்து ஃபினிஷ் பண்ணும் போது ஜிப்பை உள்ளே அட்டாச் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல பிரித்து விட்டு வைக்கிறனால நழுவிட்டு அந்த ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குங்க. அந்த ஜிப்பு எண்டுக்கிட்ட ஒரு அலுமினியம் முக்கு மாதிரி இருக்கும். அதை அப்படியே வந்து உள் சைடு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நேராக நம்ம தையல் பிரிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த தையல் மேலேயே வந்து நம்ம தையல் ஓட்டினாவே போதும், ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். இதே டபுள் சைடு ஃபுட்டாக இருந்தால் ஜிப்பு வந்து இப்படி க்ளோஸில் இருக்காது, நம்ம ஓப்பன் பண்ணி தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஒன் சைடு ஃபுட்டுங்கிறனால உங்களுக்கு வந்து நான் அந்த க்ளோஸ்லேயே வந்து அடித்து காமிக்கிறேன். அந்த தையல் மேலேயே அடிச்சுட்டு கீழே ஹிப் சைஸ் வரும்போது அப்படியே வந்து நம்ம நிப்பாட்டி குத்தி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த ஏற்றியும் தாத்தியும் வராமல் ஒரே ஈவனாக வரும். அந்த இடத்துல வரப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு ஊசியை நல்லா இறக்கிடுங்க. இறக்கிட்டு அப்படியே இப்படி திருப்பி இதை நல்லா வந்து அடியில் எதுவும் துணி எதுவும் சிக்காத மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்குங்க. இழுத்து விட்டுட்டு அது அப்படியே வந்து அந்த தையல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தையல் மேலேயே நீங்கள் ஓட்டிட்டு வாங்க. ஃபினிஷிங் வந்து ரொம்பவே சூப்பராக வந்துடும். நம்ம மிஷினுக்கு மாட்டுற ஃபுட்டு வந்து 80 ரூபா, 90 ரூபா, 120, 160, 180 ரூபா வரைக்குமே நம்ம வாங்குகிற ஃபுட்டு வந்து எந்த அளவுக்கு டிசைன் வைப்போமோ அந்த அளவுக்கு வந்து கடையில் ரேட்டு சொன்னாங்க. இங்கே நிறைய பேர்த்துக்கு இதோட ரேட்டு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். எனக்குமே வந்து ஒன்று ஒன்று ஒரு பக்கம் ரேட்டு சொல்கிறாங்கன்னா இதுதான் ஃபைனல் ரேட்டு கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி நானும் 2-3 பக்கம் விசாரித்தேங்க. இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. ஆன்லைனில் வந்து இதோட 10-20 கம்மியாகவும் இருக்குது. நம்ம ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறது எனக்கே இப்போ தாங்க தெரியும். அந்த கீழே வந்து கெவுனுக்குலாம் சுருக்கு வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது கேதரிங் ஃபுட்டுன்னு இருக்குது. அது வந்து பழனியில் எங்கேயுமே இல்லை. அது ரேட்டை வந்து 160 to 180 ரூபா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஃப்ராக் வந்து நிறைய பிரிஞ்சு போனாலும் அந்த கேதரிங் வந்து வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஃபுட்டு வாங்கினதுக்கப்புறம் அதோட ஸ்டிச்சிங்கும் நான் ஆட் பண்ணுறேங்க. இந்த இடத்துல அந்த ஜிப்பை வந்து எப்படி உள்ளே இன்சல்ட் பண்ணுறேங்கிறது காமிக்கிறேன் பாருங்களேன். வெரி சிம்பிள் தான். அப்படியே வந்து உள்ளே மடித்து விட்டுறலாம். அந்த அலுமினியம் தான் வந்து நமக்கு ஸ்டார்டிங் எண்டு. அதை வந்து நம்ம கரெக்டாக வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு அந்த கடைசி அந்த இடத்துல வந்து பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஜிப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. நம்ம நீட்டாக வச்சு கொடுத்துர்லாம். ஒரு கெவுன் ஆல்ட்ரேஷனுக்கு வந்து ஜிப்போடு சேர்த்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த ஜிப்பு போச்சுன்னா கெவுனவே நம்ம வேஸ்ட்டு பண்ணிடுவோம். இது மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி போடும் போது நமக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்துங்க நான் நார்மல் டபுள் சைடு ஃபுட்டில் வந்து ஜிப்பு வச்சதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது பாருங்களேன், அந்த இடத்துல வந்து விலகி இருக்கும். என்னால் வந்து ஒரே ஈவனாக கொண்டு போகவே முடியல, நலுக்கிட்டு நலுக்கிட்டு போயிருக்கோம். அங்கே பாருங்களேன், மேலே தெரியுதுங்களா, அந்த ஃபினிஷிங் வந்து சரியாக வரலை. அப்புறம் தான் பார்த்தேன், சரி இதோட மல்லு கட்ட வேண்டாம், நம்ம வந்து வேறு ஃபுட்டு ஆல்ட்ரு பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால இது வந்து அந்த ஒன் சைடு ஃபுட்டில் வச்ச ஜிப்பு தாங்க. இது மாதிரி நீங்களும் ஃபுட்டு வாங்கி அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்துங்க. டக்குன்னு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு விலாகில் போகலாம். ஸ்டிச் பண்ணது எல்லாமே கொண்டு கையோட கையோட கொண்டு போய் எல்லாத்துக்கும் டெலிவரி கொடுத்துட்றதுங்க. அப்புறம் வந்து அன்றைக்கி வியாழக்கிழமை அவங்க அப்பா வெளியூர் போயிட்டாங்க. ரொம்ப லோனியாக இருந்தனால சரின்ட்டு பாபா கோயிலுக்கு இப்போ 2 வாரமாக தொடர்ந்து போயிட்டுருக்கேன். பார்ப்போம். போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே தம்பியை கொண்டு போய் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு நானும் தம்பியும் ஒரு குட்டி ஷாப்பிங் தான் போயிருந்தோம். எதுவும் வாங்குறதெல்லாம் இல்லைங்க, ஆனால் தேவை இருக்குது. அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் வாங்கணுங்கிற மாதிரி நாங்கள் சும்மா ஒரு அவுட்டிங், நம்ம போய் வாங்குறோமோ இல்லையோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு வந்தால் மைண்டும் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்கிறனால போயிட்டு ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு பழனியில் வந்து சக்தி கல்யாண மண்டபத்தில் இது மாதிரி 2 ஸ்டால் போட்டிருக்காங்க. எது எடுத்தாலும் 160 ரூபாய்னு ஒன்று, அப்புறம் பக்கத்தில் வந்து எது எடுத்தாலும் 30 ரூபாய்னு ஒன்று. எல்லாமே வந்து ஒர்த்து the product அப்படின்னு தாங்க சொல்லணும். குவாலிட்டி வைஸும் ஆகட்டும், ப்ரைஸ் வைஸும் ஆகட்டும், டாப்பு டக்கராக இருந்துச்சு. நாங்கள் வந்து அங்கே போய் கடையில் பார்த்து இது வாங்கணும், இது வாங்கணும், அது தேவை இருக்குது, இது தேவை இருக்குன்னு சொன்னோமோ தவிர, நினச்சோமோ தவிர, ஆனால் எதுவுமே வாங்கலை. போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஓ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஹேண்ட்பேக் வச்சுருந்தாங்க, நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், மாட்டினாவது அழகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை தம்பியை வீடியோ எடுக்க சொல்லிகிட்டு இருந்தேன். சரிங்க, இப்போ கடையை விட்டு வெளியே வந்தாச்சு. இது வந்து அடுத்த நாள் ஃப்ரைடே வந்து ஒரு கெடா வெட்டுங்க. நம்ம நான்வெஜ் சாப்பிட மாட்டோங்கிறனால ஸ்பெஷலாக காளான் பிரியாணி போட்டிருந்தாங்க. மதிய லஞ்ச் அங்கே போய் ஏகபோகமாக திருப்தியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நைட்டி வந்து ஆல்ட்ரேஷனுக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு 3 நைட்டி சாயந்தரம் கொடுத்துட்டு எங்களுக்கு காலையில் வேணும், ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதை அடித்து வச்சிடலாம் அப்படிங்கிறனால அந்த ஒர்க்கை தாங்க பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இதோட ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி மட்டும் சொல்லிக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து வீட்டுக்கார் மிஷினெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, ஆனால் என்னால் தைக்க முடியல, எனக்கு சரியாக வர மாட்டேங்கிது, ஒருத்தவங்களுக்கு தச்சு கொடுத்தேன், அது வந்து தப்பாக போச்சு. ஆக்சுவலி இந்த இடத்துல நான் நிறையா டைம் வந்து நானுமே நிறையா தப்பு பண்ணியிருக்கேங்க. கஸ்டமர் சங்கட்டப்பட்டுறக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு நியூவாக கிளாத் எடுத்து அதே மாதிரி கரெக்ஷன் தப்பு எந்த இடத்துல பண்ணணும் அதை சரி பண்ணி கூட நான் புதுசாக என் கை காசை போட்டு கூட துணி எடுத்து நான் தச்செல்லாம் கொடுத்தது உண்டுங்க. ஏன்னா அந்த தையல் தொழில் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது பழகிட்டோம்னா ரொம்ப ஈஸிங்க. அந்த பழகிறதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிடுவோம் தான் சொல்லணும். நிறையா பேர்த்துக்கு நான் துணியெல்லாம் வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி கடைசியில் வந்து துணி எடுத்து அவங்களுக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணி கூட கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் அந்த ப்ளவுஸ் வந்து அந்த குறை சொல்லிட்டா நமக்கு மனசே சரியாக இருக்காது. அதனால் வந்து நீங்கள் இதுக்கெல்லாம் நினச்சி பயப்படாதீங்க. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுங்கள். உங்களோட ப்ளவுஸை வந்து நிறையா ஸ்டிச் பண்ணி பழகுங்க. கண்டிப்பாக நான்லாம் வந்துங்க ரொம்ப பிகினர் ஸ்டேஜில் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போவுமே வந்து என்ன தான் நல்ல டைலராக இருந்தாலுமே நல்ல ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்தாலுமே 1-2 கரெக்ஷன் வர மாதிரி சீனியர் டைலர்லாம் வீடியோவில் சொல்லி நானும் கேட்டிருக்கேங்க. நம்ம இப்போ தான் பிகினராக இருக்கோம், ஜூனியராக இருக்கோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் வரது வந்து சகஜங்க. இதனால் நம்ம கை விட்டுற வேண்டாம். உங்கள் ப்ளவுஸ்க்கு நல்லா தச்சு தச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து நம்ம முயற்சி வந்து என்றைக்குமே வீண் போகாது, சக்ஸஸ் ஆயிடலாம். கண்டிப்பாக இது எனக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குங்க. அதனால் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து அயன் பாக்ஸ் பார்க்கலான்ட்டு கடைக்கு போயிருந்தோங்க. நாங்கள் வந்து ஒரு நார்மல் அயன் பாக்ஸ் தான் வச்சுருக்கோம். அது ஹீட் அதிகமாகிருச்சுன்னா அப்படியே வந்து புகை வந்து அந்த இடத்துல வந்து கருகுன ஸ்மெல் கருகிரும் துணியை. சரி, இப்போ தான் ஸ்டீமர்னு எங்கே பார்த்தாலும் ஒரே இந்த பாக்ஸ் ஃப்ரீ ஃபில்ட்டிங் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப வந்து ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி நிறைய வீடியோஸும் நானும் பார்த்தேங்க. சரி, நமக்கும் சாரீலாம் நிறைய அயன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறனால கடைக்கு போயிருந்தோம். ஃப்ளிப்ஸில் தாங்க பார்த்தோம்.
1200 வாட்ஸ் வந்து 1700 ரூபா, 2000 வாட்ஸ் வந்து 2800 ரூபா. சரிங்களாங்க. பழனியில் எப்போவும் வாங்குற கடையில் வந்து ஸ்டாக்கே இல்லை. இப்போ தாங்க ஆர்டர் போட்டிருக்கேன், 2-3 நாள் ஆகும். ஆனால் இப்போ ஸ்டீமர் அயன் பாக்ஸ்க்கு வந்து ரொம்ப கெராக்கிங்க. நிறையா கடையில் ஸ்டாக் அவுட்டுனாங்க. பழனியில் வந்து சத்யா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி அங்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிறனால அங்கே போயிருந்தோம். ஃப்ளிப்ஸில் தான் வாங்கினோம். 2000 வாட்ஸு 2600 ரூபா. ஏன்னா ஒரு 200 ரூபா வந்து கம்மி பண்ணி வாங்கினோம். சரி குறைச்சி தாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா ஹாப்பியாக வாங்கிட்டு வீட்டுக்கெலாம் வந்து ட்ரையல்லாம் பார்த்தோங்க. தண்ணியை ஊற்றுனா தண்ணி தொர தொர தொரன்னு ஒழுகுது. இது மாடலே இப்படி தானா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு புரியவே இல்லை. சனிக்கிழமை கரண்ட் இல்லாதப்போ நாங்கள் போய் வாங்கினோம். அதுதான் நாங்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு. அப்படியுமே கடையில் ட்ரையல் காத்தாலும் பார்த்து கொடுத்தாலும் அவங்க தண்ணி ஊற்றாம தான் பார்த்து தருவீங்கிற மாதிரி கடைக்காரவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்குமே வந்து ட்ரையல் தெரியலைங்க, நான் வேணால் கேட்டு உங்களுக்கு டெமோ பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் மறுபடியும் அயன் பாக்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கொண்டு போய் அயன் பாக்ஸை கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டில் நாங்கள் ட்ரையல் பார்த்ததை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்களேன். சுவிட்சை ஆன் பண்ணிட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி ஊற்றணும். அப்படியே கீழே வந்து தண்ணி சொட்டு சொட்டு சொட்டுன்னு சொட்டுது. அந்த ஸ்ப்ரேயும் வந்துச்சுங்க. அதோட தண்ணி பல மடங்கு சொட்டுது. இப்படி இருந்தால் எப்படி கிளாத்தில் நம்ம அயன் பண்ணுறது ஒன்றுமே புரியல. அப்புறம் நேராக அப்படியே பேக் பண்ணிவிட்டு கரண்டும் ஆனில் இருக்குது, தண்ணியும் சொட்டுதுன்னு டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு சத்யாவில் போய் நாங்கள் ரிட்டன் கொடுத்துட்டு வந்துட்டோம். அவங்களும் டெமோ பார்த்தாங்க, அவங்களுக்குமே சரியாக தெரியல. அதனால் உங்களுக்கு அடுத்த நாள் நாங்கள் வந்து வீட்டிலே டெலிவரி பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்கங்க. சரின்ட்டு நம்ம கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்தது வந்துங்க நம்ம வீட்டில் தான் ஃபங்க்ஷன் வருதுன்ட்டு இப்போ ஒரு மாதமாக நான் அலப்பறை கொடுத்துட்ருக்கிறேன். எல்லாத்துக்கும் போய் துணி பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டுங்க. இது வந்து எங்கள் அண்ணன் வீட்டு சைடும் எங்கள் நாத்தனா வீட்டு சைடு மட்டும் துணி மட்டும் எடுக்கிறோங்க. கொழுந்தனாரோட ஒய்ஃபு கோ சிஸ்டர் அவங்க வீட்டு சைடு எல்லாமே வந்து அவங்க பாண்டிச்சேரியில் எடுத்துக்கிறதா பிளானுங்க. சரின்ட்டு இங்கேருந்து பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து டக்குன்னு வேலை முடியாது வந்து ஜென்ஸுக்கு தான். அதனால் வந்து ஃபேண்ட்டு சட்டை எல்லாமே பார்த்துட்ருக்கோங்க. என்னென்ன எடுத்தேன் அப்படிங்கிறது அது ஒரு ஜவுளி வீடியோவாக காது குத்து பார்ட் 1 அப்படிங்கிற மாதிரி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. காது குத்து வந்து வீட்டில் தான் சிம்பிளாக வைக்கலான்னு பார்த்தோம். அடிக்கிற காற்றுக்கு ஆளவே இந்த ஆடி மாத காற்று வந்து தூக்கிடுது. அதனால சரின்ட்டு சின்னதாக ஒரு மண்டகம் மாதிரி பார்த்துருக்கோங்க. ஏன்னா வரவங்க தங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இப்போ காது குத்து வைக்கணும்னா ஜேசிபியை வச்சு சுத்தம் பண்ணணும், தண்ணி வந்து 5000 ரூபாய்க்கு வாங்கணும், பந்தல் செலவு எல்லாம் கால்குலேஷன் பண்ணணும். மண்டகத்தோடு வந்து வீட்டில் காஸ்ட்டு வந்து அதிகமாகறனால ஒரு சின்ன மினி மண்டகம் மாதிரி தாங்க பிடிச்சிருக்கோம். மொதல் வந்து வீட்டில் வைக்கிறதா இருந்தால் பிளான் இருந்துச்சு. இப்போ சடனாக வந்து பிளானும் மாறிடுச்சுங்க. டிக்கெட்டும் வந்து ஒரு 40-50 பேர் பாண்டிச்சேரியிலேருந்து வர மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ காது குத்து முன் ஏற்பாடுகள் தான் இந்த மாதம் ஃபுல்லாக வைரலாக நம்ம வீட்டில் போயிட்டுருக்குது. ஜென்ஸுக்கு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்து முடிச்சுட்டு அடுத்து வந்து புடவை செக்ஷனுக்கு வந்தாச்சு. நான்லாம் வந்து ஒரு புடவையை 10 தடவை திருப்பி திருப்பி பார்ப்பேன். இவரெல்லாம் வந்து பார்த்த உடனே எடுத்துட்டு அந்த ப்ளூ கலர் புடவையை ஓரம் வச்சுட்டாருங்க. அது வந்து எப்படி தான் செலெக்ஷன் பண்ணுறாரோ இல்லை எப்படி தான் இவர் கண்ணுக்கெல்லாம் அந்த புடவையெல்லாம் தெரியுதான்னு எனக்கு சத்தியமாக தெரிலைங்க.
நான் வந்து இந்த புடவை செலெக்ஷனுக்கே நான் போக மாட்டேங்க. ஏன்னா எனக்கு பிடிச்சதா தான் நான் எடுப்பேன். அது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காது. எனக்கு வந்து இந்த ரொம்ப லைட் கலராக எடுப்பேன், அந்த மாதிரி தான் எடுப்பேன் நாங்கள். அதனால் வந்து புடவை செக்ஷனுக்கு அவரே விட்டாச்சு. இத்தனை பேருக்குங்க அவங்க மனசில் வச்சுக்கிட்டு நீங்களாக புடவை செலெக்ஷன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட விட்டாச்சு. டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து குட்டி செக்ஷனுக்கு போயிட்டு அங்கே வந்து எல்லாத்துக்கும் மேட்சாக ஒரே மாதிரியே பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சுங்க. அந்த மாதிரி ஐடியாவே இல்லை. அப்புறம் போன கடைக்கு, ஆனால் வந்து அதே மாதிரியே அமைஞ்சிக்கிச்சு. சூப்பராக வந்து பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து சாட்டர்டே அன்றைக்கி தாங்க போயிருந்தோம். வீட்டுக்கார் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாரா, வெளியூர்லேருந்து வந்துட்டார். நான் அடுத்தடுத்து எனக்கும் வேலை இருக்குப்பா, நம்ம ஒரு ஒரு வேலையை இப்போயே ஸ்டார்ட் பண்ணி வச்சுருவோம் அப்படிங்கிறனால கட கட கடன்ட்டு இப்போ காது குத்து வேலையை தாங்க ஒன் பை ஒன்னாக போயிட்டுருக்குது. அகெயின் மறுபடியும் நைட்டி ஸ்டிச் பண்ணுறது தான். எனக்கு காது குத்துக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து நிறையா ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. நானும் ஆஃபர் புடவை ஆஃபர் புடவைன்னு ஒரு 4-5 புடவை எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் அதுவுமே ஸ்டிச் பண்ணணுங்க. அடுத்து வந்து நம்ம ப்ளவுஸ் வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.